வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு பேட்டர்ன் 34 சைஸ் பேட்டர்ன் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் பார்த்தோம். இப்போ அதனுடைய கையும் அதனுடைய கிராஸ் பட்டி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பேட்டர்ன்ஸ் வந்து அடுத்து நம்ம வந்து இன்னும் ஒரு 2 வீக்கில் வந்து எல்லா விதமான பேட்டர்னுமே நம்மகிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ளவுஸுக்கு normal blouse, princess cut blouse, katori blouse, இந்த மாதிரி அனைத்து விதமான ப்ளவுஸுக்குமே வந்து பேட்டர்ன்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு 20 நாளில் ரெடி ஆயிரும். பேட்டர்ன் வேணுங்கிறவங்க எல்லாருமே வந்து முன்பதிவும் பண்ணிக்கலாம். நம்முடைய 6வது பேட்ச் வகுப்பு வந்து இன்னும் 2-3 வாரங்களில் தொடங்க இருக்குது. அதற்கான இலவச வகுப்புக்கு வந்து நிறைய பேர் முன்பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ 6வது பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முன்பதிவை செய்து கிளாஸில் கலந்து கொண்டு என வெறும் பயன்பெறுங்கள். தொடர்ச்சியாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேக்கு, ரெண்டாவது ஃப்ரண்ட்டு பார்த்தோம் முதல்ல 2 வீடியோவில். இப்போ அதனுடைய அந்த பேட்டர்னுடைய கை பேட்டர்ன் எடுக்கிறோம். ஸோ இது வந்து இந்த அட்டையில் எடுக்கணும். இதை மடித்தா வந்து அட்டை வந்து பேட்டர்னுக்கு வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் சார்ட்டில் எடுத்துகிட்டு அதை அப்படியே போட்டு நம்ம அந்த அட்டையில் வந்து பேட்டர்ன் எடுத்துடலாம். இப்போ கை வந்து அந்த பேட்டர்னுக்குரிய கை வந்து இப்போ கட் பண்ணுறோம். 5.5 இன்ச்சு கையினுடைய உயரம் 6 இன்ச்சு வைக்கிறோம். ஆம்கோல் 15, 7.5, 1 இன்ச்சு மைனஸ் 6.5, இந்த 6.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம். அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. 15 இன்ச்சு ஆம்கோல், 7.5 இன்ச்சு, 7.5ல் பாதி 3.75, இந்த 3.75 இருக்குது. ஸோ 1/4 இன்ச்சு அதிகமாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் இப்போ வெட்டுற சேம் கட்டிங்கில் வெட்டிடலாம். ஏன்னா கட்டிங் கை வந்து 2-3 மெத்தட் இருக்குது. அதில் நார்மல் மெத்தட் தான் இது. இந்த ஆம்கோலுடைய அளவு எவ்வளவு இருக்கோ இதில் பாதி இந்த உயரம் நாம் இங்கே ஆம்கோல் அளவு வைக்கும்போது சரியாக இருந்துட்டால் இந்த 15 இன்ச்சு ஆம்கோல் வைக்கும்போது இந்த 6.75 பாதி, 6.5ல் பாதி 3.25, 3.25, இங்கே 3.75 இருக்குது, அரை இன்ச்சு ஜாஸ்தி இருக்குது. பாடி வந்து 34, 10ல் ஒரு பாகம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா 3.25 1 பாயிண்ட் வரும். அப்போவும் இப்போ 3.25 1 பாயிண்ட் வந்துருச்சு அப்படின்னா இங்கே 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட், அரை இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்போ நார்மல் கை மெத்தட்லேயே இதை கட் பண்ணிக்கலாம். இந்த உயரம் ரொம்ப ஜாஸ்தியானால் ஃபார்முலா மாற்றணும். இப்போ இது நார்மல் கையினுடைய மெத்தடு தான். 3.25, அரை இன்ச்சு இங்கே தள்ளி வச்சுக்கிறோம்.
இங்கேருந்து கீழே அரை இன்ச்சு, இங்கேருந்து அரை இன்ச்சு, இங்கேருந்து அரை இன்ச்சு. கை ஷேப் இங்கேருந்து இந்த கோட்டில் டச் ஆகி இதில் வர்ற மாதிரி வந்து கை வச்சு இதில் மார்க் பண்ணிக்கணும். இந்த இதில் அப்படி கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போய் சேர்ந்தணும். இப்போ இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, 11 இன்ச்சு கையினுடைய லூஸு, இங்கேருந்து 1.5 இன்ச்சு. இந்த கை ஷேப் இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இங்கேயும் இப்போ பேக் ஆம்கோல் எடுத்தாச்சு. அடுத்து ஃப்ரண்டோட ஆம்கோல் இங்கேருந்து இது வரைக்கும் இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். கவார் தட்டு கட் பண்ணுறோம். இந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம்.
ஃப்ரண்ட்டு இப்போ கை எடுத்துட்டோம். இப்போ என்னுடைய கிராஸ் பட்டி எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கிராஸ் பட்டி பார்ப்போம். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சுட்டு கிராஸ் பட்டியினுடைய அளவு நம்ம பார்க்கணும். இதில் இப்போ சைடினுடைய அளவு இதில் 2.5 இன்ச்சு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இங்கே ஜாயின் பண்ணுற மாதிரி இதில் கரெக்டாக வச்சிட்டோம்னா இங்கே இந்த அளவு கிடைக்கும். இதில் ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இதனுடைய அளவு இங்கே 3.5 இன்ச்சு. இப்போ இந்த சார்ட்டில் எடுத்துகிட்டு அப்புறமா அதை அப்படியே வச்சு பேட்டர்ன் மார்க்கில் போட் பண்ணிக்கலாம். இந்த பேக் இருக்கக்கூடிய ஷேப்பு வந்து அப்படியே வரைஞ்சிக்கலாம். சைடினுடைய இடம் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம், அதை எடுத்துக்கிட்டோம். இப்போ இங்கே தையல் தும்பினுடைய அளவு 1.5 இன்ச்சு இருக்குது. அதே 1.5 இன்ச்சு இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இடுப்பு வந்து 30 டிவைடட் பை 4 7.5, இங்கேருந்து கரெக்டாக 7.5 இன்ச்சு ப்ளஸ் ஊக்குப்பட்டிக்கு ஸ்டிச்சிங்க்கு அந்த சைடில் வந்து 2.5 இன்ச்சு வந்து இங்கே இந்த 2.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4. அதே மாதிரி இங்கே வந்து 3.5 இன்ச்சு ப்ளஸ் 3/4. இப்போ ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ரெடி அளவு வச்ச இடத்துல வந்து இந்த லைன் போட்டுக்கணும்.
இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வச்சு இங்கேருந்து இந்த ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷனில் இப்படி கரெக்டாக இந்த ஷேப் கரெக்டாக வர்ற மாதிரி அந்த வியூவில் வந்து கரெக்டாக வைக்கணும். அப்படி இப்படி கரெக்டாக வைக்கும்போது இந்த தன்னிலையில் அந்த ஷேப் வந்து இப்படி வரும். அந்த ஷேப் வர்ற இடத்துல இந்த மார்க் பண்ணிக்கணும். பட்டி கொஞ்சம் அகலமாக வரும்போது அகலமான அளவு வருது அப்படின்னு சொன்னால் இந்த கரெக்டான ஷேப்பில் வைக்கணும். பட்டி கொஞ்சம் சின்னதாக வரும்போது அந்த லைன்லேயே சில ப்ளவுஸுக்கு கரெக்டாக வரும். ஸோ ஒரிஜினல் வாட்டம் இந்த இதை வைக்கும்போது இந்த ஷேப் கரெக்டாக அந்த ஸ்டேட்டில் இப்படி வர்ற பொசிஷனில் இந்த மார்க்கை வச்சுட்டு அந்த இடம் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து ஃப்ரண்டினுடைய பகுதி அதே மாதிரி இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டோட ஷேப் எப்படி இருக்கோ அந்த ஷேப்பை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துட்டு இந்த இடத்துல ரொம்ப வி மாதிரி இல்லாமல் இதை அப்படி கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ சைடில் ஆல்ரெடி இங்கே இடுப்போட அளவு ப்ளஸ் தையலுக்கு இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல கரெக்டாக இங்கேருந்து எடுத்துடணும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த கரெக்டான ஷேப்பை ஃபஸ்ட்டு வெட்டிட்டு இந்த பெண்டு ஷேப்பு வந்து இங்கே கொடுத்துடணும். பட்டியில் வந்து சுருக்கடிக்காது.
தைக்கும்போது வந்து சேம் இதே ஷேப்பில் வந்து அதை ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ இந்த கார்னர் வந்து இதை ஸ்டிச் பண்ணுற மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி வைக்கணும். ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு அந்த தையல் தும்பு பிடிக்கக்கூடிய அந்த அளவை, தையல் தும்பு பிடிக்கிற அளவை இங்கே கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு இப்போ நம்ம அந்த பேட்டர்ன் எடுத்துடலாம். இந்த கையும் கிராஸ் பட்டியும் நம்ம பேட்டர்னில் எடுக்க போகிறோம். இப்போ இந்த கையை வச்சு இந்த அட்டையில் வந்து பேட்டர்ன் எடுக்கிறோம். நம்ம அட்டையை மடித்தா வந்து அட்டை டேமேஜ் ஆயிரும். அதனால் ஒரு சார்ட்டில் எடுத்துகிட்டு பேட்டர்ன் எடுக்கிறோம். இப்போ இதில் எல்லாமே அர்க்காத்து எல்லாமே பண்ணியிருக்கோம். அந்த மார்க் படி நம்ம இதில் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு அந்த இடம் எல்லாமே எடுத்து வச்சுருப்போம். அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து சார்ட் இருக்கிறத அப்படியே வரைஞ்சிட்றோம். சென்ட்ரு மார்க்கையும் எடுத்துக்கிறோம். சைடினுடைய அளவு, பட்டினுடைய அர்க்காத்து இது. இப்போ இந்த கையினுடைய லூஸ் இந்த இடத்துல இருக்குது. அந்த மார்க் அதில் புள்ளி வச்சிட்டோம். கையினுடைய லூஸு இங்கே இதோட சென்ட்ரு. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. பேட்டர்னில் வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கரெக்டாக இதில் இந்த மார்க் பண்ண பொசிஷன் கரெக்டாக இங்கே இதில் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு சைடும் கரெக்டாக வந்து அதை அப்படி மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ கையோட பேட்டர்ன் வரைஞ்சாச்சு, அதை கட் பண்ணிடலாம். பேட்டர்ன் கட் பண்ணும்போது இந்த அளவுகள் எல்லாத்தையும் இப்படி கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது இதை வச்சு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஒரிஜினல் பேட்டர்ன், அதனால் அட்டையில் எடுக்கிறோம். இப்போ இந்த இடங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து அதை கட் பண்ணி வச்சுக்கணும். சென்ட்ரு, இது வந்து ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி அந்த லூஸ்னுடைய இடத்துல வந்து அதான் இதை வச்சு மார்க் பண்ணும்போது அளவு மிஸ் ஆகாமல் பண்ண முடியும். அதுக்காக இந்த பேட்டர்னில் இது எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ கையோடைய பேட்டர்ன் வந்து ரெடி ஆயிடுச்சு. 34 செஸ்டினுடைய அளவுக்கு உள்ள கை இது. ஆம்கோல் வந்து 15 இன்ச்சு. ஸோ இப்போ கை பேட்டர்ன் எடுத்தாச்சு. இப்போ கிராஸ் பட்டினுடைய பேட்டர்ன் எடுத்துருவோம்.
இதை அப்படியே வரைஞ்சிக்கிறோம். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அட்டையில் நம்ம பண்ணும்போது மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் சார்ட்டில் எடுத்துகிட்டு ரெண்டாவது பண்ணுறோம். இந்த இடத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணிவிட்டு இதில் எல்லாத்துலேயுமே அளவுகள் அர்க்காத்து எடுத்துக்கலாம். இங்கேருந்து 7.5 இன்ச்சு இடுப்பு, இது தையல் தும்புனுடைய இடம். கிராஸ் பட்டி எடுத்துட்டோம். இந்த அளவுகள் எல்லாத்துலேயுமே கரெக்டாக அதில் அப்படி அர்க்காத் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தையல் தும்புகள், தையல் பிடிக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா பேட்டர்னில் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை வச்சு தான் நிறைய பேட்டர்ன்லாம் எடுப்போம். ஸோ அப்போ ஒரிஜினல் வந்து எல்லாத்தையும் ரொம்ப கரெக்டாக வச்சிட்டோம்னா பேட்டர்னில் மிஸ்டேக் வராது. இப்போ கிராஸ் பட்டி வந்து 34 சைஸ்க்குரியது. இதனுடைய இடுப்பளவு வந்து 30 இன்ச்சு. இப்போது கிராஸ் பட்டி பேட்டர்ன் முடிஞ்சது, கை முடிஞ்சது.
பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, கிராஸ் பட்டி. இப்போ இதனுடைய அளவு எல்லாமே நம்மளுக்கு ஓகே ஆயிடுச்சு. இந்த பேட்டர்னில் வந்து பேக் நெக்குக்கு எடுக்கும்போது இந்த பீஸ் அப்படி வச்சு தைக்கிறதுக்கு கேன்வாஸ் வெட்டும்போது இதை இப்படியே வச்சு கேன்வாஸில் இப்படி வச்சு இந்த மாதிரி கேன்வாஸை வச்சுட்டு மார்க் பண்ணும்போது நீங்கள் இந்த அட்டையை வச்சு பேட்டர்னில் மார்க் பண்ணும்போது இந்த இடங்கள் எல்லாமே அப்படி வந்துடும். அதில் இந்த இடத்தெல்லாம் மார்க் பண்ணிக்கணும். இதெல்லாம் எடுத்தாச்சு. இந்த இடத்துல உள்ள மார்க்கெலாம் எடுத்தாச்சு. இப்போ கேன்வாஸில் இங்கேருந்து நமக்கு எத்தனை இன்ச்சு வேணுங்கிறத, இங்கேருந்து 1 இன்ச்சு வேணும் அப்படின்னா அந்த 1 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடணும். 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு கேன்வாஸ் வந்து இப்படி கட் பண்ணிக்கணும். இப்போ கேன்வாஸ் வந்து கேன்வாஸ் மேலே தையல் ஏறாமல் இருக்கிறதுக்காக இங்கே தையல் பிடிக்கக்கூடிய அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு கேன்வாஸை இப்படி கம்மி பண்ணி கட் பண்ணிடணும். தையல் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இதை வந்து கம்மியாக வச்சு இப்படி கேன்வாஸ் கட் பண்ணிவிட்டு இதை லைனிங்கில் ஒட்டிட்டு இந்த சைடு தையலுக்கான தும்பை எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த பேக்கில் அப்படியே வச்சு தைக்கலாம். இப்படி வச்சு ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த தையல் அளவு வந்து தையலினுடைய அளவுக்கு வந்து இதில் துணியை வளர்த்து விட்டுறணும். அப்போ கேன்வாஸ் ஒட்டி தையல் போட்டு திருப்பிக்கலாம். அது பேட்டர்னில் இது எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுருவோம். ஸோ இதே மாதிரி வந்து இந்த அட்டையில் பேட்டர்ன் எடுக்கணும். எடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுது. ஸோ இது மாதிரி பேட்டர்ன்கள் ஒரு 20 டேஸில் வந்து எல்லா சைஸ்க்குரிய பேட்டர்னுமே நம்மகிட்ட வாங்கிக்கலாம். 30லேருந்து 44 வரைக்கும் வந்து நம்ம பேட்டர்ன்ஸ் எல்லாமே அனுப்புகிறோம். ஸோ பேட்டர்ன் தேவை உள்ளவங்க வந்து முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 20 டேஸில் வந்து 2 வீக்கில் வந்து பேட்டர்ன் ரெடி ஆயிரும். எல்லா விதமான பேட்டர்ன்ஸுமே வாங்கிக்கலாம். Okay, thank you.